PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தேவி நகர் பாரதிதாசன் தெரு புதியதாக அமைந்துள்ள அருள்மிகு அன்னபூரணி அன்னை உடனாகிய அருள்மிகு காசி விஸ்வநாதர், அருள்மிகு பலராமர், அருள்மிகு விஸ்வ பாபா தெய்வங்கள் அமைக்கப்பட்டு இன்று மகா 5/12/2024 காலை 7 மணிக்கு மேல் 7:30 மணி முதல் 9 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆற்காடு நகரமன்ற தலைவர் திருமதி SRB தேவி பென்ஸ் பாண்டியன் அவர்கள் மற்றும் ஆற்காடு நகரமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதனைத் தொடர்ந்து 12 மணி அளவில் சிறப்பான முறையில் ஸ்ரீ மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அன்னதான அறக்கட்டளை சார்பாக மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த மாபெரும் கும்பாபிஷேக விழாவில் ஆற்காடு நகரம் மற்றும் ஆற்காடு நகரத்தை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து, கிராமங்களிலிருந்து பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ சிவபெருமானுடைய அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தேவி நகர் பாரதிதாசன் தெரு புதியதாக அமைந்துள்ள அருள்மிகு அன்னபூரணி அன்னை உடனாகிய அருள்மிகு காசி விஸ்வநாதர், அருள்மிகு பலராமர், அருள்மிகு விஸ்வ பாபா ஆலயத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.